Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, NLM scheme, அதாவது National Livestock Mission Scheme. இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 50 லட்ச ரூபாய் வரைக்கும் மானியம் வந்து மத்திய அரசு சார்பாக தராங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், தகுதிகள் என்ன, இதுக்கு விண்ணப்பம் செய்வது எப்படி அப்படின்றத பற்றி நம்ம கம்ப்ளீட் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ NLM ஸ்கீமை பொறுத்தவரைக்கும் 2022 மத்திய அரசால் வந்து தொடங்கப்பட்ட ஒரு திட்டமாகும். இந்த திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருப்பீங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் மேலும் தொழில் முனைவோர்கள் இவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊக்குவிக்கும் வகையில் இந்த ஒரு திட்டம் வந்து உருவாக்கப்பட்டது. ஸோ இதன் கீழ் பார்த்தீங்கன்னா ஆடு, பன்றி, மேலும் பார்த்தீங்கன்னா கோழி, தீவன பொருட்கள் இதுக்காக பார்த்தீங்கன்னா சப்சிடி வந்து அதிகபட்சமாக வந்து உங்களுக்கு 50 லட்ச ரூபாய் தராங்க. ஸோ ஆடு வந்து நீங்கள் வளர்க்க நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 500 பெண் ஆடுகளும் 25 கெடா ஆடுகளும் வந்து வாங்கி நீங்கள் வந்து அதில் இருக்கக்கூடிய மூலதனத்தில் இருந்து உங்களுக்கு 50% அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 50 லட்ச ரூபாய் வரைக்கும் சப்சிடி தராங்க. சப்போஸ் நீங்கள் 1 கோடி ரூபாய்க்கு வந்து நீங்கள் வந்து எஸ்டிமேட் போட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதிலிருந்து உங்களுக்கு வந்து 50% வந்து மத்திய அரசு வந்து தந்துடுறாங்க. கோழியை பொறுத்த வரைக்கும் 1000 நாட்டுக்கோழி குஞ்சுகளை நீங்கள் வாங்கி வளர்த்தி 4 வார கோழி குஞ்சுகள் வரைக்கும் வளர்த்தி, அதாவது அதை முட்டை பொறிச்சு அதுலேருந்து 4 வார கோழி குஞ்சுகள் வரைக்கும் நீங்கள் வளர்த்தி வச்சிங்கன்னா அதுலேருந்து மூலதனமாக இருக்கக்கூடிய செலவிலிருந்து உங்களுக்கு வந்து 50% வழங்கப்படும் அப்படின்றது தான் சொல்லியிருக்காங்க. அதாவது 50 லட்ச ரூபா உங்களுக்கு எஸ்டிமேட் ஆகுது அப்படின்னா அதுலேருந்து 50% 25 லட்சம் வந்து உங்களுக்கு வந்து மானியம் தராங்க அப்படின்றது தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து பன்றியை பொறுத்த வரைக்கும் 100 பெண் பன்றிகளும் 25 ஆண் பன்றிகளும் வாங்கி நீங்கள் வளர்த்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் இருக்கக்கூடிய எஸ்டிமேட்லேருந்து 30 லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து சப்சிடி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. தீவன பொருட்கள் மற்றும் அதை சார்ந்த தொழில்களில் வந்து நீங்கள் உற்பத்தி செய்யும் பொழுது ஊறுகாய், அதாவது ஆட்டுக்கு தேவையான அந்த ஊறுகாய் பொருட்கள்லாம் வளர்க்கும் பொழுது எவ்வளோன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 75 மெட்ரிக் டன் வந்து நீங்கள் வந்து லோடிங் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வளர்த்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2400 மெட்ரிக் டன் வந்து நீங்கள் வந்து டெஸ்பேச் செஞ்சுருக்கணும். அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அதிகபட்ச மானியமாக 50 லட்சம் ரூபாய் வந்து கிடைக்கும் அப்படின்றத வந்து மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கும் முறை எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வழியாகவே வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்யலாம். அந்த ஆன்லைன் வழியாக விண்ணப்பம் செஞ்சுட்டு நீங்கள் வந்து தமிழக அரசு சார்பாக உங்களுக்கு வந்து அது வந்து பரிசீலனை செய்யப்பட்டு அதுக்கு பார்த்தீங்கன்னா மாநில அரசுக்கு உங்களுடைய ஃபார்ம் வந்து அனுப்புவாங்க. ஸோ மாநில அரசு வந்து உங்களுடைய ஃபார்மை ஏற்றுக்குனாங்க அப்படின்னா உடனடியாக நீங்கள் கால்நடை சம்மந்தப்பட்ட தொழில் தொடங்க நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சொந்த நிலமோ அல்லது குத்தகை நிலமோ கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் வந்து அதுக்காக ஒரு நாள் அல்லது ஒரு வாரம் வந்து பயிற்சி வகுப்புல வந்து கால்நடைத்துறை சார்பாக வந்து நடத்துவாங்க. நீங்கள் அது வந்து பங்கேற்று அது எப்படிலாம் நீங்கள் வந்து வளர்க்கணும் அப்படின்ற டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு வந்து அந்த அரசு அதிகாரிகள் வந்து எடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதன் அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து செயல்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் இது பற்றி கம்ப்ளீட் டீட்டெயிலாக நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டு நீங்கள் ஆன்லைன் வழியாகவே வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வந்து இந்த திட்டத்தின் கீழ் வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம் அப்படின்றத மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது தகவல் தேவைப்படுது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரையோ அல்லது தொழில் முனைவோர் மையத்தையோ வந்து அணுகி இந்த NLM ஸ்கீமை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சு இதன் பயன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Thank you friends, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much.